அமைதிக்கான ஆலோசனை. ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய்யாணையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள். சகரியா எட்டு பதினேழு. இன்றைய உலகில் ஆலோசனை கேட்போருக்கு வன்முறையை தூண்டும் ஆலோசனைகளை தருபவரும் உண்டு, அமைதிக்கான ஆலோசனையை தருபவரும் உண்டு. அமைதிக்கான ஆலோசனைகளை கருத்தொன்றி கேட்பதற்கு ஆவலுடையவர்கள் மிகவும் குறைவாகவே இருக்கின்றார்கள். அன்று வன்முறையை கையில் எடுத்த சீடனிடம் உன் பட்டயத்தை உரையிலே போடு, பட்டயத்தை எடுப்போர் பட்டயத்தாலே மடிவர் என இயேசு ஆலோசனை கூறினார். தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கருக்கரிவாள்களாகவும் அடித்துக் கொள்வார்கள் என மீகா இறைவாக்குரைத்தார். மீகா நான்கு மூன்று. அமைதியாக வாழ தரப்படுகின்ற ஆலோசனைகளை ஏற்று அதனை செயல்படுத்துகையில் வாழ்வு சிறப்பாக அமையும். சகரியா இறைவாக்கினர் எட்டு பனிரெண்டு முதல் பதினேழு வரை உள்ள திருமறை பகுதியில் நல்வாழ்வுக்கான நலமான ஆலோசனைகளை கூறியுள்ளார். குறிப்பாக தீங்கு நினைத்தலும் பொய்யாணையிடுதலும் கடவுளுக்கு பிரியமற்ற காரியங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைத்தார்கள் என்று கூறினார். யோவான் பதினைந்து இருபத்தி ஐந்து. இந்த பகையை சிலுவை மரணத்திற்கு இயேசுவை கொண்டு சென்றது. பொய்யான இடுதலை தவிர்த்து விடுங்கள், உண்மையினை ஆம் என்றும் உண்மையற்றவைகளை இல்லை என்றும் கூறுங்கள் என்றும் மலைப்பொழிவில் கூறியுள்ளார். மத்தேயு ஐந்து முப்பத்தி நான்கு. வாழ்வுக்கு அமைதியினை தரும் திருமறையின் நல் ஆலோசனைகளை உள்ளத்தில் ஏற்போம். இறை அமைதியுடன் வாழ்வோம். ஜெபம். அமைதியருளும் ஆண்டவரே, பிறருக்கு தீங்கு செய்ய விரும்பி எமது வாழ்வில் அமைதி இழந்து வாழாதிருக்க உம் அருளை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.